சூலம் பிடித்து யமபாசம் சுழற்றி தொடர்ந்து வரும் காலன் தனக்கு ஒரு காலும் அஞ்சேன். கடல் மீது எழுந்த ஆலம் குடித்த பெருமான் குமாரன் ஆறுமுகவன் வேலும் திருக்கையும் உண்டே நமக்கொரு மெய்த்துணையே. இந்த பாடலின் பொருள், கடல் மீது எழுந்த ஆலகால விஷத்தை குடித்த சிவபெருமான் குமரன் ஆறுமுகவன் வேலும் திருக்கையும் நமக்கு ஒரு உண்மையான துணையாக இருக்கையில் சூலம் பிடித்து பாசக்கயிற்றை சுழற்றி தொடர்ந்து வரும் காலனுக்கு ஒரு காலும் அஞ்சேன். இந்த பாட்டில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பாட்டு வந்து ரொம்ப நம்பிக்கையான பாட்டுங்க. உங்களுக்கு எப்பயாவது நம்பிக்கை தளர்ற மாதிரி இருக்குது, இல்லை யாரோ ஏதோ சொல்லிட்டாங்க மனசு வருத்தமாக இருக்குது அப்படின்போது இந்த பாட்டை வந்து முருகனுக்கு முன்னாடி ஒரு மூணு தடவை சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணி பாருங்களேன், ரொம்ப அருமையாக இருக்கும். இது என் வாழ்க்கையில் நடந்த ஒரு அற்புதம். ஆனால் இதோட அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருணகிரிநாதர் அவ்வளோ நம்பிக்கை தரார். என்னன்னா, கடல் மீது ஒரு கடைவாங்க இல்லைங்களா, அதில் ஆலகால விஷம் எந்திரிச்சிருச்சு. எல்லாம் அந்த பொண்ணு பொருளுக்கு எல்லாம் அடிச்சுட்டு இந்த தேவர்கள்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க. அப்போ அந்த ஆலகால விஷத்தை குடிக்கணும்னு எல்லாம் ஓடி போயிட்டாங்க. நம்ம சிவபெருமான் தான் என்ன பண்ணாரு, வாங்கி குடிச்சாரு. அவரோட பையன் தான் நம்ம முருகன், சரிங்களா? அந்த முருகன் இருக்கும்போது ரொம்ப துணையா இருப்பாருங்க முருகன். முருகனை மாதிரி துணை வந்து உலகத்துல யாருமே கிடையாது. தாய் தந்தையை மிஞ்சிய துணை வந்து முருகன், சரிங்களா? அவர் இருக்கும்போது யம தர்மனே வந்தாலும் ஒண்ணு, யம தர்மன்றது சர்வசாதாரண விஷயம் இல்லைங்க, ரொம்ப பவர்ஃபுல்லான ஆள். கடைசியில கூட்டிட்டு போகும்போது அவ்வளோ பயமா இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நான் அஞ்ச மாட்டேன், ஏன்னா எனக்கு முருகன் இருக்காரு அப்படின்னு அருணகிரிநாதர் இங்க பாடுறார். மிக்க நன்றி.